Hi guys, welcome to D D nature. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கோங்க. ஸோ ஓன் ஹவுஸ்க்கு தான் வந்திருக்கோம். ஸோ கொஞ்சம் வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணலாம், ரெண்டலுக்கு வந்து ஆள் வராங்க. ஸோ நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் வச்சுருந்தோம், அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இந்த வாசல்லாம் பாருங்கள், ஒன் இயர் ஆகிடுச்சு இல்லையா, நம்ம பராமரிப்பு இல்லாதனால எல்லாம் ஒரு மாதிரி உடஞ்சி அங்கங்கே வந்து டேமேஜ் ஆகி இந்த மாதிரி பில்லெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம மெயின் கேட்டில் இருக்க வாசப்படி எப்போவுமே வந்து வாசக்கல் அப்புறம் வந்து வாசல் இதெல்லாம் வந்து எப்போவுமே சுத்தமாக சூப்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து இதை வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ ஒரு கொத்தனார் கூப்பிட்டு இதெல்லாம் வாசல்லாம் வந்து புதுசாக அழகாக போட்டுட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இங்கே இருக்க செடிகள்லாம் வந்து அப்ரூவ் படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க கொத்தனாருங்க வந்து. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், அந்த செடிகள்லாம் வந்து க்ளீன் பண்ண போகிறாங்களே, நம்ம இங்கே என்னென்ன செடி இருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்து வந்தேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா யாருமே நீங்கள் தெரிஞ்சிக்கல, பார்க்கவே இல்லை அப்படின்னா தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதாங்க நன்னாரி வேர். ஸோ நானுமே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது பார்க்க. ஏன்னா இங்கே போய் வந்திருக்கேன், நம்ம பிடுங்கி கீழே போட்டாலும் வேஸ்ட்டாக போயிடுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். முடிஞ்சால் இது வேர் பிடுங்க முடிஞ்சால் இதை எடுத்துகிட்டு போய் ஆபீஸ் ஃபார்மில் வந்து வைக்கலான்னு இருக்கேன். ஸோ இதாங்க நன்னாரி வேர், அதாவது அந்த நன்னாரி செடி வேர் வந்து இங்கே இருக்குது. ஸோ இதை தண்ணி விட்டு ஊற வச்சுட்டு பிடுங்கிடலாம்.
வாசல் போடுறதுக்கு இப்போ வந்து ஆள்லாம் வந்தாச்சுங்க. ரெண்டு பேர் வந்திருக்காங்க, ஒரு கொத்தனார் ஒரு ஹெல்ப்பர் அப்படின்ற மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வாசல் வந்து தரை போட்டு இருந்தது இல்லையா, அதை எல்லாத்தையுமே கொத்தி எடுக்க சொல்லிட்டோங்க. ஒரு அரை அடி கிட்ட ஆழமாக வந்து கொத்தி எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து வாசல் போடும்போது அது நல்லா வந்து ஸ்ட்ராங்காகவும் நிற்கும், நல்லா வந்து அந்த வெடிப்பெல்லாம் விடும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இருக்காது தரை போடும்போது. அதுக்காக தான். ஸோ அந்தளவுக்கு தோண்டி எடுத்துகிட்டு அந்த மண்ணெல்லாம் அப்ரூவ் படுத்திட்டு மண் ஜல்லி எல்லாம் அதுக்கப்புறம் செங்கல்ல வந்து இந்த மாதிரி ரப்பீஸ் மாதிரி உடச்சி, அதாவது திம்ஸ் அடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து அடித்து நல்லா சிறுவாக உடைப்பாங்க கல்லெல்லாம். ஸோ அப்படி உடைச்சாதான் வந்து நல்லா வந்து ஒரு லெவல் வரும். அதுக்கு முன்னாடி வந்து செங்கல் லைனாக வச்சு கட்டியிருக்காங்க பாருங்கள். ஏன்னா அது வந்து அந்த வண்டி கிண்டி ஏறுது வாசலில் அப்படின்னா அந்த வண்டி ஏறும்போது உடையக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த பீடிங் மாதிரி அந்த செங்கலை போட்டிருக்காங்க. ஸோ செங்கல் கட்டிட்டு மேலே வந்து கலவை வந்து ரஃபாக போடுறாங்க. அதாவது சிமெண்ட்டு மணல், எம்ஸ்டாண்ட் மணல் தான் போட்டிருக்காங்க. அதை மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கொட்டி விடுறாங்க. ஏன் அப்படி கொட்டுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக செட் ஆகும், அதுக்கப்புறம் வந்து பூசி விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கொட்டி விட்டுட்டு தண்ணி வந்து நல்லா அடித்து விடுறாங்க. அந்த கேப்பு ஹோல்லாம் இருக்க இடத்துலலாம் நல்லா வந்து உள்ளே இறங்கி செட் ஆகிடும். அங்கங்கே பள்ளம் பள்ளமாக இல்லாமல் டொக்கு டொக்கா. ஸோ அப்போ வந்து நமக்கு வாசலும் வந்து ஒரு ஈவனாக நீட்டாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் இது வந்து நல்லா வந்து நெருவி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி சொன்னோம் இல்லைங்களா, வேப்ப மரம் இருந்த இடத்துல தான் இப்போ இதை பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே செதுக்கி பக்கத்து வீடு பைப் லைன் போகுது. ஸோ அவங்களதும் வந்து எதுவும் டேமேஜ் ஆகக்கூடாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அதை தோண்டி எடுத்துகிட்டு அங்கே வந்து ஒரு அணை மாதிரி கட்ட சொல்லி சொல்லியிருக்கோம். ஏன்னா வாசலை விட நம்ம வாசல் கொஞ்சம் டவுனாக இருக்கும். ரொம்ப ஹைட்டு ஏற்றினோம்னா நம்ம கார் ஏறுற ரேம்பர் படி இருக்கு இல்லையா, அந்த படி வந்து கணக்கு வந்து மாறிடும். ஸோ நம்ம ஹைட்டு ஏற்ற முடியாது. அதனால் ஹைட் அதே ஹைட்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைப் லைன் பக்கத்துலேயே வந்து போட சொல்லியிருக்கோம். ஸோ அதே மாதிரி இங்கே மேலே வந்து நான் வந்து செடி எதாவது வைக்கலாம் அப்படின்னு தான் நம்ம வந்து செவர் கட்டி இது பண்ணி வச்சுருந்தோம். பட் அதில் வந்து பாம்போ பூச்சியோ ஏதாவது வந்து அடங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டோம். அதனால் திண்ணை மாதிரி சிட் அவுட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம், வந்தால் உட்கார்றதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதனால் ஸோ அந்த மாதிரி வந்து ரெடி பண்ண சொல்லியிருக்கோம். அதுக்கு மேலே வந்து டைல்ஸ் மாதிரி ஒட்டிக்கலாம் அப்படின்ட்டு அங்கே பாருங்கள், நீங்களே பார்க்கலாம். அந்த இடத்துல வந்து அந்த ஜல்லி பில்லு எல்லாமே இருக்கும். அதெல்லாம் வந்து க்யூர் பண்ணிட்ட பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு நேராக வந்து நேம் போர்டு ஃபிக்ஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியா. ஸோ அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வ்ளாகில் கண்டிப்பாக காமிக்கிறேன் உங்களுக்கு டிடி நேச்சரில். இப்போ பாருங்கள், தரை நல்லா வந்து போட்டுட்ருக்காங்க. வாசல் ரொம்ப ஹைட்டும் ஏற்றலை, ரொம்ப லென்த்தும் வெளியே எடுத்துகிட்டு வரல. ஏன்னா ரோட்டில் வந்து வண்டியெல்லாம் போச்சு அப்படின்னா நம்ம வாசலில் ஏற்றி உடச்சி விட்டுருவாங்க திரும்பி. இது ஆல்ரெடி வந்து கிராக் ஆகி உடஞ்ச ரீசனே வந்து பக்கத்துலலாம் வீடு கட்டும்பொழுது வண்டிங்கெல்லாம் போனதுனால தான். ஸோ மீதி இந்த பீஸ் எல்லாம் என்ன பண்ணோம், இந்த ஓரத்தில் வந்து தட்டி விட்டுட்டோம். இந்த மாதிரி வண்டியெல்லாம் நம்ம வந்து பார்க் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதனால் ஃபைனலாக நம்ம வாசல் இப்படி தாங்க இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கார் ரேம்பர் பக்கத்துலேயே அழகாக வந்து இந்த மாதிரி சிட் அவுட் பிளேஸு, நம்ம செடி பக்கத்துலேயும் நம்ம வந்து பீடிங் மாதிரி ஒன்று கட்டிட்டு அழகாக அந்த மாதிரி செடியில் பக்கத்துலேயே ஒரு சட்டிலையும் பக்கெட்லேயும் தண்ணி எப்பொழுதுமே இதை வைக்கிறது வழக்கங்க. ஏன்னா செடி நம்ம வந்து மாடு ஆடு ப்ளஸ் வந்து நம்மளுடைய ஜீவராசிகள் இருக்காங்க இல்லையா, விங்கி பூனை இவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க, தண்ணி குடிப்பாங்க. ஸோ நான் வரப்பெல்லாம் வந்து ஃபில் பண்ணிவிட்டு போயிடுவேங்க. நம்ம வாசல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளாக தான் பண்ணியிருக்கோம், ரொம்ப கிராண்டெல்லாம் கிடையாது. எனக்கு பொறுத்த வரைக்கும் முன்னே இருந்தது இப்போ வந்து சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.